இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு பெரிய அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி அதிக குவாலிட்டி செய்ய போகிறதுனால எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டேன். 3 பச்சை மிளகாவை நீட்டு வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா நல்லா வெடித்ததும் 6 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி அதையும் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துக்கிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ் நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு தக்காளி எடுத்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு ஒரு கப்பு அளவு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். நல்லா அது வதங்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன் பிரியாணி மசாலா அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். மீல் மேக்கர் வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா தண்ணி பிழிஞ்சு அதையும் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். இந்த கப்பில் நான் வந்து 7 கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன். 14 கப்பு தண்ணி அளந்து அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். தண்ணிக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து அரிசி சேர்க்கணும். அதனால கொஞ்சம் மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டதுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு ஏதாவது கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதில் இப்போயே சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருந்ததுனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ தண்ணி நல்லா கொஞ்சம் வற்றி இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ நல்லா கிண்டி விடலாம், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். கிண்டி விட்டுட்டு திருப்பி நம்ம வந்து தட்டு போட்டு நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிஞ்சு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது சாப்பாடு. இதில் ஒன்றே ஒன்று நான் மறந்துட்டேன், கொத்தமல்லி புதினா போடணும், அதை நான் மறந்துட்டேன். அது போட்டால் சூப்பராக இருக்கும். சுவையான vegetable biryani ready. Thank you.